மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழில் 11th இயல் 2ல் மெய் மயக்கம் அப்படிங்கிற இலக்கண பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். மெய் மயக்கம், மயக்கம்னா என்ன, மெய் மயக்கம்னா என்ன அப்படின்னா, பக்கம் அக்கம் அப்படிங்கிறபோது க அப்படிங்கிறத பிரித்தோம்னா இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கணும். ஆனால் இப்போ இக்கு ஆ ரெண்டுமே அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் எப்படி இருக்குன்னா மயங்கி வந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. க அப்படிங்கிறத பிரித்தோம்னா காவுக்குள்ளே என்ன இருக்குது, இக்கு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம் இல்லையா? இக்கு கூட்டல் ஆ, இதுதான் கா. அப்போ இக்குங்கிறது அதுக்குள்ளே இருக்குது, ஆங்கிற உயிரெழுத்தும் அதுக்குள்ளே இருக்குது. இக்குங்கிற மெய்யெழுத்தும் இருக்குது, ஆங்கிற உயிரெழுத்தும் அதுக்குள்ளே இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சது க அப்படிங்கிற வடிவம் தான். அப்போ அதுக்குள்ளே இருக்கிறதுனால இதெல்லாம் மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் இங்கே மயங்கி இருக்குது. அதுதான் அது உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிறோம் இல்லையா? அது மாதிரி இப்போ சொற்களுக்குள்ள மெய் மயக்கம் எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் நன்றாக கவனிக்கவும். மெய் மயக்கம் இயல் 2, சரிங்களா? பாருங்கள், மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்களையும் இறுதியில் வரும் எழுத்துக்களையும் அறிந்து கொண்டதைப் போலவே மொழிக்கு இடையில் வரும் எழுத்துக்களையும் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஏற்கனவே மொழி இறுதி, மொழி முதல் எழுத்துக்கள் பார்த்துருக்கோம் இல்லையா? மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் எதாவது, மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் எதுன்னு பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இப்போது மொழிக்கு இடையில் வரும் எழுத்துக்கள், மொழிக்கு இடையில் வரும் எழுத்துக்களை அறிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த எழுத்துக்கள்லாம் மொழிக்கு இடையில் வரும், அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன பேர் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா? இவ்வாறான எழுத்துக்கள் தமிழ் சொற்களையும் பிறமொழி சொற்களையும் கண்டறியவும் பயன்படுத்தவும் உதவுகின்றன அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சொற்களை வச்சு என்ன சார் செய்கிறது அப்படின்னா, இதுதான் தமிழ் சொல் அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லலாம். இப்போ ச அப்படிங்கிற எழுத்து தமிழ் மொழியில் முதல் எழுத்தாக வராது. ரா அப்படிங்கிற எழுத்து தமிழில் முதலில் வராது, சரிங்களா? இதெல்லாம் இடையில தான் வரணும் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருப்பாங்க, பார்க்கலாம். இப்போ சொல்லின் இடையில் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது மெய்மயக்கம் எனப்படும். மெய் மயக்கம்னா என்ன அப்படின்னா, ஒரே சொல் இங்கே பாருங்கள், மெய் மயக்கத்திலே பாருங்களேன், மெய் மயக்கம், மே இ இம் மா ய இ க எம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த மெய் மயக்கம் அப்படிங்கிறதுல எத்தனை மெய்யெழுத்து வந்திருக்கு பாருங்கள். ஈங்கிற மெய்யெழுத்து, இம்முங்கிறது மெய்யெழுத்து டைரெக்டாக வந்துருச்சு. மாங்கிறதுல என்ன மெய்யெழுத்து இருக்குது, எம்முங்கிற மெய்யெழுத்து இருக்குது இல்லையா? அது இந்த மாதிரி இப்போ இது வந்து என்ன அப்படின்னா ஈரொற்று மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னாடி நம்ம படிக்க போகிறோம்.
மெய்மயக்கம் அப்படிங்கிறது இரண்டு வகைப்படும். ஒன்று உடல்நிலை மெய்மயக்கம், இன்னொன்று வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படிங்கிறது. ஈரொற்று மெய்மயக்கம்னு ஒன்று இருக்குது, ஆனால் அது வகைக்குள்ளே வராது அப்படிங்கிறப்ப. ஏன் இதில் எதனால் இது ஈரொற்று மெய்மயக்கம் அப்படிங்கிற அப்படின்னா, இந்த ஒரு மெய்யெழுத்து இருக்கா, இது டிஃப்ரெண்ட் மெய்யெழுத்து. யாங்கிற ஒரு மெய்யெழுத்து, இம்முங்கிற மெய்யெழுத்து இருக்கு இல்லையா, இரண்டு மெய்யெழுத்து, அதுக்கப்புறம் இன்னொரு இம்முங்கிற மெய்யெழுத்து அதில் மறைஞ்சிருக்கு இல்லையா, அதனால மெய்மயக்கம் அப்படிங்கிறோம். சரி, கவனிங்க, இது உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம் என இரண்டு வகைப்படும். உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம் இரண்டு. மெய்மயக்கம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா, உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம் என இரண்டு வகைப்படும். சரி, உடல்நிலைனா என்ன சார் அப்படின்னா, ஒரே வகையான மெய்யெழுத்து மறைஞ்சு வர்றது. இப்போ உதாரணத்துக்கு பக்கம் அப்படின்னு சொல்கிறேன். பக்கம் எழுதியிருக்கலாம், இருந்தாலும் நீங்கள் சொல்லும்போது எழுதிக்கங்க. பக்கம் அப்படிங்கிறத பா அப்படிங்கிற எழுத்தை விட்டுருங்க, இக்குங்கிற மெய்யெழுத்து, இக்குங்கிற மெய்யெழுத்து, அதுக்கப்புறம் க அந்த மெய்யெழுத்தை பிரித்தோம்னா, அந்த உயிர் மெய்யெழுத்தை பிரித்தோம்னா இக்கு கூட்டலா, அப்போ ரெண்டு இக்கு வந்திருக்கு இல்லையா, ரெண்டும் ஒரே எழுத்தாக வரும்போது அது உடல்நிலை மெய்மயக்கம். ஒரே மெய்யெழுத்து தானே, இக்குங்கிறதும் ஒரே மெய்யெழுத்து தான், அந்த காவில் உள்ள இக்கும் ஒரே மெய்யெழுத்து தானே, அப்போ அது உடல்நிலை அப்படிங்கிறோம். அந்த மாதிரி வரும்போது உடல்நிலை மெய்மயக்கம் அப்படிங்கிறோம். வேற்றுநிலை மெய்மயக்கம் என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு உயர்வு அப்படின்ட்டு இருக்கேன். உயர்வு உ எ அது விட்டுருங்க, இர்ரை விடுங்க. இர்ருங்கிறது ஒரு மெய்யெழுத்து, வு வுல இவ்வு வந்துருக்கு இல்லையா, அப்போ அது வேறுபட்ட மெய்யெழுத்து இருக்கு இல்லையா, அப்போ வேறுபட்ட மெய்யெழுத்துங்கிறது வந்ததுனால அது வேற்றுநிலை மெய்மயக்கம். நம்ம பின்னாடி இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அட்டவணைலாம் கொடுத்துருக்காங்க, அதில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக எளிமையாக புரியும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ மெய்மயக்கம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சொல்லின் இடையில் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது. சொல்லின் இடையில் மெய்கள், இப்போ உதாரணத்துக்கு இந்த பாருங்க, இந்த மெய் மயக்கம் இதை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மெய் மயக்கம் அப்படிங்கிறதுக்கு சொல்லுக்கு இடையில் என்ன இருக்குது? ஈங்கிற மெய்யெழுத்து இருக்குது, இம்முங்கிற மெய்யெழுத்து இருக்குது, மாங்கிற உயிர் மெய்யெழுத்து இருக்குது, இருக்கலாம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த எழுத்துக்களுக்குள்ள சொல்லின் இடையில் மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது. இம்மு வந்திருக்கு, அதுக்கடுத்து என்ன வந்திருக்கு? இம்மு வந்திருக்கு. மாவை பிரித்தோம்னா இம்மு கூட்டல் ஆ, இம்மு வந்திருக்கு இல்லையா? அப்போ உடல்நிலையாகவும் இருக்குது, வேற்றுநிலையாகவும் இருக்கு இல்லையா? இங்கே ஈ வந்ததுனால இரண்டு மெய்யெழுத்துக்கு மேலே வந்து ஒரு எழுத்து மயங்கி வந்துருந்துச்சுன்னா, ஒரு மெய்யெழுத்து மயங்கி வந்துருந்துச்சுன்னா அது ஈரொற்று மெய் மயக்கம் அப்படிங்கிறாங்க. ஈரொற்று மெய் மயக்கம்னா என்ன அப்படின்னா, இரண்டு மெய்யெழுத்துக்கள் வந்திருக்கும், மூன்றாவது மெய்யெழுத்து கொஞ்சம் மறைமுகமாக இருக்கும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது ஈரொற்று மெய்மயக்கம். இரண்டு ஒற்றுக்களை பெற்ற, இங்கே பாருங்க இருக்கு, இரண்டு யா இம், இரண்டு ஒற்றுக்களை பெற்று, ஒற்றுன மெய்யெழுத்து, இரண்டு ஒற்றுக்களை பெற்ற மெய்மயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதை பின்னாடி பார்க்கலாம். இப்போ சொற்களின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லியாச்சு.
உடல்நிலை மெய்மயக்கம்னா என்னது? சொற்கள் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது. இப்போ உதாரணத்துக்கு அது எந்தெந்த எழுத்துக்கள்லாம் அது மாதிரி வரும் அப்படின்னா க ச த ப இந்த மெய்யெழுத்துக்கள் என்ன அப்படின்னா தமிழில் க ச த ப ஆகிய மெய்யெழுத்துக்கள் தம் எழுத்துக்களுடன் மட்டுமே சேரும், மற்ற எழுத்துக்கள் சேராது. உடல்நிலை மெய்மயக்க எழுத்துக்கள் ஆகும். இதெல்லாம் வந்து உடல்நிலை மெய்மயக்க எழுத்துக்கள். இதெல்லாம் என்ன அப்படின்னா க ச த ப அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உடல்நிலை மெய்யெழுத்துக்கள். உடல்நிலை மெய்யெழுத்துக்கள் எவை அப்படிங்கிறத கேள்வி கேட்டால் என்ன செய்யணும் அப்படின்னா க ச த ப, இக்கு இச்சு இத்து இப்புன்னு இருக்கு இல்லையா, அதை தான் க ச த பன்னு சொல்கிறேன். ஏன்னா வல்லின மெய்யெழுத்து அப்படிங்கிற மாதிரி வல்லின மெய்யெழுத்துக்குள்ளே ஒன்று, சில இதுவும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி சிலவற்றை கொடுத்துருக்கோம் இல்லையா, க ச த ப. அப்போ உடல்நிலை மெய்மயக்க எழுத்துக்கள் எவை அப்படின்னா க ச த ப, இக்கு இச்சு இத்து இப்பு அப்படின்னு சொல்லலாம். தம் எழுத்துக்களுடன் மட்டுமே சேரும் உடல்நிலை மெய்மயக்க எழுத்துக்கள் ஆகும் அப்படிங்கிறோம். இதே இந்த எழுத்துக்களின் அருகில் அவற்றுக்குரிய எழுத்து வரிசை மட்டுமே வரும், பிற எழுத்துக்கள் வராது. அந்த எழுத்துக்கள் தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், கீழே இருக்குது, அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இப்போ எடுத்துக்காட்டாக பக்கம் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, பக்கம் என்ற சொல்லில் இதை பா அப்படி பிரிக்கிறோம். அதுக்கப்புறம் இக்குங்கிற மெய்யெழுத்து இருக்குது. அதுக்கப்புறம் இந்த காவை பிரித்தோம்னா என்ன ஆகும்? இக்கு கூட்டல் ஆ, இம்முங்கிற மெய்யெழுத்து. இதை விட்டுருங்க. இதில் இக்கு என்னும் மெய்யெழுத்து தொடர்ந்து இருமுறை வந்துள்ளது இருக்கா? இந்தா இருக்குது. இக்குங்கிற மெய்யெழுத்து ரெண்டு தடவை வந்திருக்கா? ஒரே மெய்யெழுத்து தொடர்ந்து வந்துச்சுன்னா அது உடல்நிலை மெய்மயக்கம். ஒரே மெய்யெழுத்து அதுக்கு அடுத்து அடுத்து வந்துச்சுன்னா அது உடல்நிலை மெய்மயக்கம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இச்சு அச்சம் அப்படிங்கிறதுல இச்சு அப்படிங்கிற மெய்யெழுத்தும் இதில் சாவில் என்ன இருக்குது? இச்சு கூட்டலா தானே. அப்போ ஒரே மெய்யெழுத்து இரண்டு தடவை வந்திருக்கு இல்லையா? அப்போ அதே மாதிரி எச்சம், மொத்தம், சாத்தன், தாத்தன் சொல்லலாம். அப்பம், கப்பம், தெப்பம், இது எல்லாமே என்ன அப்படின்னா உடல்நிலை மெய்மயக்கத்திற்கான எடுத்துக்காட்டுகள். இதில் பாருங்கள், க ச த ப அந்த எழுத்து வந்திருக்கு பாருங்கள். இது போலவே இப்போ காவுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க, இங்கே வந்து காவுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. மற்றதுக்கெல்லாம் க சொல்லியாச்சு, ச த ப காவுக்கு இங்கே சொல்லியாச்சு இல்லையா? எதுக்கு? பக்கம் அப்படின்னு சொல்லியாச்சு. இங்கே ச அப்படிங்கிறது சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் தாவுக்கு சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் பாவுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ க ச த ப அப்படிங்கிற மெய்யெழுத்துக்கள் மட்டும் உடல்நிலை மெய்யெழுத்துக்களாக வரும் அப்படிங்கிறது பாருங்கள். உடல்நிலை மெய்யெழுத்துக்கள்னா ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரே வகையான மெய்யெழுத்து, ஒன்றும் இல்லை, ஒரே வகையான மெய்யெழுத்து. இப்போ இச்சுங்கிறதும் அதே வர்க்கம், சாவும் ஒரே மெய்யெழுத்து தானே. உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், தே இர் தல், தேர்தல் அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த இருங்கிறது ஒரு மெய்யெழுத்து, ஒரு வகையான மெய்யெழுத்து. தாங்கிறது இன்னொரு வகையான மெய்யெழுத்து. அதே மாதிரி உயர்வு, இருங்கிறது ஒரு மெய்யெழுத்து, இவ்வுங்கிறது ஒரு மெய்யெழுத்து இல்லையா? அப்போ இந்த மாதிரி வேறுபட்ட மெய்யெழுத்து வந்திருந்தனால இது வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்கிறோம். பின்னாடி பார்க்க போகிறோம். இப்போ இங்கே பாருங்கள், உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு பாருங்கள். உடல்நிலை மெய்மயக்கம்னா ஒன்றும் இல்லை, ஒரே வகையான மெய்யெழுத்து, ஒரே வரிசைக்குரிய மெய்யெழுத்து அடுத்தடுத்து வந்து ஒரு சொல்லுக்குள்ள வந்துச்சுன்னா அது உடல்நிலை மெய்மயக்கம். எடுத்துக்காட்டு அச்சம். அச்சம் மட்டும் தானே சார்? அச்சம், எச்சம் இருக்கா? அப்புறம் மிச்சம் சொல்லலாம். பட்டம் அப்படிங்கிற பக்கம், வெட்கம் வராது, வெற்றி, இதெல்லாம் வந்து உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லலாம். சரிங்களா? அப்போ அடுத்து பாருங்கள், வேற்றுநிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படிங்கிறோம். சொல்லின் இடையில் வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது வேற்றுநிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கம் எனப்படும். தமிழில் இர்ரு, இல்லு ஆகிய இரண்டு மெய்யெழுத்துக்கள் தம் வரிசை எழுத்துக்களுடன் சேர்ந்து வராமல் பிற மெய்யெழுத்துக்களுடன் மட்டுமே சேர்ந்து வரும் அப்படிங்கிறது. இந்த ரகர லகரங்கள் அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், தமிழ் இலக்கணத்தில். இந்த ரகர லகரமும் இந்த மெய்யெழுத்து மட்டும் தொடர்ந்து வராது. இரு வந்துச்சுன்னா அடுத்து ஒரு ராவோ இர்ரோ வராது. அதே மாதிரி இல்லு வந்துச்சுன்னா அதுக்கடுத்து ஒரு லாவோ லீயோ வராது. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி சொல்லாடல் தமிழ் மொழியில் இல்லை. அதுதான் தமிழ் மொழிக்குரிய சிறப்பு. இந்த ரகர லகர ஆகிய இரண்டு மெய்யெழுத்துக்கள் தம் வரிசை எழுத்துக்களுடன் சேர்ந்து வராமல் பிற மெய்யெழுத்துக்களுடன் மட்டும் சேர்ந்து வரும் அப்படிங்கிறோம். ஆனால் இங்கே என்ன, க ச த ப அப்படிங்கிறது அதே மெய்யெழுத்து. இப்போ சா வந்துச்சுன்னா அதுக்கடுத்து சி சா சே இது எதுனாலும் வரலாம். அதே மாதிரி தா வந்துச்சுன்னா தா தி து தே தை தோ தௌ இது எது வேணாலும் வரும். அப்படியே அதே மெய்யெழுத்து அது அடுத்து அடுத்தாப்புல வரும். ஆனால் இங்கே மட்டும் ரா வந்துச்சுன்னா வேறு ஒரு மெய்யெழுத்து வருமே ஒழிய அதே மெய்யெழுத்து வராது. அதே மாதிரி லா அப்படிங்கிறதுக்கும் வராது. இதனால தான் இதை வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்கிறாங்க. பாருங்க, கவனிங்க. சொல்லின் இடையில் வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது வேற்றுநிலை மெய்மயக்கம் எனப்படும். தமிழில் இர்ரு இல்லு ஆகிய இரண்டு மெய்யெழுத்துக்கள் தம் வரிசை எழுத்துக்களுடன் சேர்ந்து வராமல் பிற மெய்யெழுத்துக்களுடன் மட்டுமே சேர்ந்து வரும். தன் வரிசை எழுத்துக்கள் என்ன? ரா, ரி, ரு, ரே, ரை, ரோ, ரவ் இந்த மாதிரி இருக்கு இல்லையா? அது மாதிரி லா, லி, லு, லே, லை, லோ இருக்கு இல்லையா? அந்த வரிசை இல்லாமல் மற்ற எழுத்துக்கள் தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், மெய்யெழுத்து வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு மட்டுமே உரியனவாகும். இங்கே பாருங்கள், இங்கே ரகரத்தில் சொல்லியிருக்காங்க இல்லையா? ராவுக்கும் லாவுக்கும் இங்கே சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், தேர்தல் அப்படிங்கிற சொல்லு பாருங்கள். இப்போ இருங்கிறது மெய்யெழுத்து. இந்த இருக்கு பக்கத்தில் என்ன மெய்யெழுத்து வந்திருக்கு? இத்துங்கிற மெய்யெழுத்து வந்துருச்சு. இது ஒரு வகையான மெய்யெழுத்து வரிசை. த தா தி து தே தை தோ தௌ இருக்கு இல்லையா? இது ஒரு வகையான மெய்யெழுத்து வரிசை. அப்போ இரண்டு வேறுபட்ட மெய்யெழுத்துக்கள் ஒரு சொல்லுக்குள்ளே இருக்கிறதுனால இதை வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உயர்வு, இருங்கிறது ஒரு மெய்யெழுத்து, வுங்கிறது ஒரு மெய்யெழுத்து இல்லையா? இவ்வுவை பிரித்தோம்னா இவ்வு கூட்டல் வு, அப்போ இவ்வுங்கிறது வேறு வகையான மெய்யெழுத்து. அப்போ இது வேற்றுநிலை மெய்மயக்கம். அதே மாதிரி வாழ்பவன், சூழ்க, வெல்க, தருக, சாரி தருக வராது, வாழ்பவன், வீழ்பவன், சேர்ப்பவன். சரிங்களா? சேர்ப்பவன், சே இரு இப்பு இல்லை வேறு வேறு மேல் தானே. அப்போ இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா வேற்றிலை மெய்மயக்கம், உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு போட்டு ஒரு சார்ட் மாதிரி போட்டு கீழே எக்ஸசைஸ்லாம் இருக்குது, நான் சொல்லிடுறேன். நீங்கள் இதை புத்தகத்தில் இல்லாததை நீங்கள் கொஞ்சம் எழுதி கொடுக்கணும். உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு அது என்னென்ன வரும், இதை புத்தகத்தில் இல்லாதது இருக்கணும், புத்தகத்துக்குள்ளே உள்ளது எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்களாக வேறு சொற்களை போட்டு எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். சரிதானா? சரி, அதுக்கப்புறம் பாருங்கள், வேற்றிலை மெய்மயக்கம் பார்த்துட்டோம். அது க ச த ப ர ல ஆகிய ஆறனையும் தவிர்த்து ஏனைய 12 மெய்களும் உடல்நிலை மெய்மயக்கமாகவும் வேற்றுநிலை மெய்மயக்கமாகவும் உள்ளன. இவற்றை மெய்மயக்கம் என்றே கொள்ள வேண்டும் அப்படிங்கிறோம். இப்போ க ச த ப இது வந்து உடல்நிலை மெய்மயக்கமாக வரும்னு சொல்லியாச்சு. இந்த ர ல அப்படிங்கிறது வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லியாச்சு. கவனிங்க, இங்க பாருங்க, க ச த ப இது வந்து இந்த நான்கும் உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு. அதுக்கப்புறம் இந்த ரா லா இது ரெண்டும் வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு. இப்போ இதை தவிர மற்ற மெய்யெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, மற்ற எத்தனை இருக்குன்னா 12ன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, 12 மெய்யெழுத்துக்கள் இருக்குது சொல்லியிருக்காங்கல்ல, 12 மெய்யெழுத்துக்கள் தான் இருக்குது. 12 மெய்களும் உடல்நிலை மெய்மயக்கமாகவும் வரும், வேற்றுநிலை மெய்மயக்கமாகவும் வரும். இவற்றை மெய்மயக்கம் என்று கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், டா நம்ம சொல்லலை, அதில் இங்கே காசா தாபாவில் டா இல்லை இல்லையா? அப்போ டா 1 2 3 4 5 6, இங்கே 7 8 9 10 11 12 12 இருக்குது. சரிங்களா? இந்த 12 மெய்யெழுத்துக்களுமே உடல்நிலையிலாக வரும், வேற்று நிலையிலையும் வரும். இப்போ கவனிங்க, இப்போ பட்டம் டா கொடுத்துருக்காங்க. பட்டம்ங்கிறது உடல்நிலையா வேற்றுநிலையா அப்படின்னு பார்த்தோம்னா உடல்நிலை மெய்மயக்கம். ஏன் அப்படின்னா இட்டுங்கிறது மெய்யெழுத்து, அதே வரிசை டகரம் வந்துருக்கு இல்லையா, அதுவும் இங்கேயும் மறைமுகமாக இட்டு இருக்குது. இந்த உயிர் மெய்யெழுத்துக்களை இட்டு கூட்டல் ஆதானே, அப்போ இது உடல்நிலை மெய்மயக்கம். இங்கே பாருங்கள், அடுத்து காட்சி, இது வேற்றுநிலை மெய்மயக்கம். இட்டுங்கிறது ஒரு மெய்யெழுத்து, சீயை பிரித்தோம்னா இச்சு கூட்டல் ஈ, இச்சுங்கிறது. அப்போ வேறு வகையான மெய்யெழுத்து, இது வேற்றுநிலை மெய்மயக்கம். அதே மாதிரி இற்று வெற்றி அப்படிங்கிறது உடல்நிலை மெய்மயக்கம். பயிற்சி அப்படிங்கிறது வேற்றுநிலை மெய்மயக்கம். இரு ஒரு மெய்யெழுத்து, சீங்கிறது ஒரு மெய்யெழுத்து, வேற்றுநிலை மெய்மயக்கம். அதே மாதிரி இங்கில அங்கணம் உடல்நிலை மெய்மயக்கம், தங்கம் வேற்றுநிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கமாக இருந்தாலும் இது வந்து இன எழுத்துக்களை கொண்ட ஒரு மெய்மயக்கம். இதை பின்னாடி பார்க்க போகிறோம். இப்போ இங்குங்கிறது ஆ, அடுத்து ககரத்துக்கு அடுத்து வந்து ஞகரம், கா ஞா சா சொல்கிறோம் இல்லையா, இன எழுத்துக்கள் அல்லது நட்பெழுத்துக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வரும். ஆனால் இருந்தாலும் இங்கே வந்து இது வேற்றுநிலை மெய்மயக்கம் தான், வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படிங்கிற மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சு விஞ்ஞானம் உடல்நிலை மெய்மயக்கம், மஞ்சள் இஞ்சு ச இல்லையா, சா இச்சு இருக்கு இல்லையா, அதனால இது வேற்றுநிலை மெய்மயக்கம். அப்போ தண்ணீர், நண்பகல் இதெல்லாம் வேற்றுநிலை மெய்மயக்கம், இது உடல்நிலை மெய்மயக்கம். செந்நெறி இது வந்து உடல்நிலை மெய்மயக்கம், இது தந்த வேற்றுநிலை மெய்மயக்கம். அந்த மாதிரி அம்மா அம்பு, சரியா, இது உடல்நிலை வேற்றுநிலை. இங்கே உங்கள்கிட்ட உள்ளது எல்லாமே உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு, இந்த சைடு உள்ளது எல்லாமே வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம் இல்லையா. உள்ளம் அப்படிங்கிறது உடல்நிலை மெய்மயக்கம், கொள்கை அப்படிங்கிறது வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. அப்போ அதாவது இந்த எழுத்துக்களை தவிர க ச த ப ர ல இந்த எழுத்துக்களை தவிர இது வந்து ஒரு பர்டிகுலர் கொடுத்தாச்சு. இந்த எழுத்துக்கள் எல்லாம் இந்த க ச த ப வந்து உடல்நிலைக்கு வரும், ர ல மட்டும் வேற்றுநிலைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இதுவும் வரும், இதுவும் வந்திருக்கும். இதெல்லாமல் மற்ற 12 மெய்யெழுத்துக்களும் இரண்டுலேயுமே வரும், வேற்றுநிலையிலே வரும், உடல்நிலையிலே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12 எழுத்துக்கள் அப்படிங்கிறோம். அடுத்து பாருங்கள், ஈரொற்று மெய்மயக்கம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. தனிச்சொற்களில் கூட்டுச் சொற்களிலோ சொற்கள் இடையில் ய ர ல ஆகிய மெய்கள் ஈரொற்றாய் வரும், ஈரொற்றாய் வரும், மூன்று மெய்களாக மயங்கி வரும். இதனை ஈரொற்று மெய்மயக்கம் அப்படிங்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், இந்த எழுத்துக்களை வச்சு தான் வரும். ஈரொற்று மெய்மயக்கத்துக்கு மட்டும் ய ர ல இது மட்டும் மூன்று எழுத்துக்கள் வரும். காய் ஈ சல் அப்படின்னு வரும். இந்த ய ர ல இங்கே கவனிங்க. யகரத்துக்கு பாருங்கள், காய்ச்சல் ஒரு மெய்யெழுத்து ரெண்டு மெய்யெழுத்து, ஈரொற்று மெய் மயக்கம். இன்னொரு மெய்யெழுத்து மயங்கி வந்திருக்கு. ரெண்டு எழுத்து மெய்யெழுத்து டைரெக்டாக வந்திருக்கும். யா இக்கு ரெண்டு மெய்யெழுத்து வந்திருக்கா, ஆனால் அடுத்த மெய்யெழுத்து மறைஞ்சு வந்திருக்கு இல்லையா, அதனால தான் ஈரொற்று மயங்கி வருதல், ஈரொற்று மயங்கி வருதல், ஈரொற்று மெய் மயக்கம் அப்படிங்கிறோம். அதே மாதிரி உயர்ச்சி இரு இச்சு டைரெக்டாக இருக்குது. இதில் உள்ள சீங்கிற மெய்யெழுத்தில் இன்னொரு மெய்யெழுத்து இருக்குது, இச்சுங்கிற மெய்யெழுத்து இருக்குது, ஆனால் மறைமுகமாக இருக்கு இல்லையா, அப்போ இது ஈரொற்று மெய் மயக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்கால் இரண்டு ஒற்று, இரண்டு ஒற்று இருக்குது, இரு இக்கு ரெண்டு ஒற்று இருக்குது, காங்கிற மெய்யெழுத்தில் ஒரு ஒற்று மறைஞ்சிருக்கு இல்லையா, அப்போ அதனால ஈரொற்று மெய்மயக்கம். அதே மாதிரி வீழ்ச்சி, காழ்ப்புணர்ச்சி, இது எல்லாமே ஈரொற்று மெய்மயக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த மெய் மயக்கத்திலே பாருங்கள் ரெண்டு ஒற்று இருக்குது பாருங்கள், ஈங்கிற மெய்யெழுத்து, இம்முங்கிற மெய்யெழுத்து, அதுக்கப்புறம் இம்மாவில் மெய்யெழுத்து மறைஞ்சிருக்கு இல்லையா, அப்போ ஈரொற்று மெய்மயக்கம். இதுவுமே மெய்மயக்கம் அப்படிங்கிற சொல்லே ஈரொற்று மெய்மயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லலாம். அது மாதிரி இப்போது ஈரொற்று மெய்மயக்கம்னா என்ன, உடல்நிலை மெய்மயக்கம்னா என்ன, வேற்றுநிலை மெய்மயக்கம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் படித்து பாருங்கள். படித்து பார்த்து அதில் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. அடுத்து என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த இன எழுத்துக்கள் சார்ந்த மெய் எழுத்துக்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, இன எழுத்து அப்படின்னு நட்பெழுத்துங்கிறோம். இன எழுத்துக்குன்னா என்னன்னா கானா அதுக்கு இனம்னா ஞா, அதுக்கு பக்கத்து பக்கத்து எழுத்தை தான் இன எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அப்போ அந்த மாதிரி வரக்கூடிய மெய்மயக்கங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மெய்யெழுத்துக்கள் வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூவகைப்படும். சொற்கள் இடையில் மெல்லின எழுத்துக்களுக்கு பின் வல்லின மெய்கள் மட்டுமே வருவதை இனவெழுத்துக்கள் அல்லது நட்பெழுத்துக்கள் என்பர் அப்படிங்கிறோம். ஏன் சார் இன எழுத்துக்கள்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த எங்கெல்லாம் இப்போ அந்த பகுபத உறுப்பிலக்கணம் அப்படிங்கிற பகுதியில் பார்த்தோம் இல்லையா, மெல்லின எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அதற்கு இனமான வல்லின எழுத்துக்கள் அங்கே வரும். இந்து இத்தானது விகாரம்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி எங்கெல்லாம் மெல்லின எழுத்துக்கள் வருதோ அந்த இடத்துல கண்டிப்பாக அதோட இன எழுத்து மெய் எழுத்துக்கள் கண்டிப்பாக வந்திருக்கும். அந்த மாதிரி சொன்னது தான் அந்த தமிழ் வார்த்தை. இல்லாட்டினா அது தமிழ் வார்த்தை இல்லை, அப்படி தமிழ் சொல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு காவுக்கு பக்கத்தில் இங்கு, இங்குக்கு பக்கத்தில் சரியா, இது ரெண்டும் பக்கத்து பக்கத்து எழுத்துக்கள். இதை வச்சு என்ன அப்படின்னா அங்கம், இது வந்து இன எழுத்துக்கள். இது வந்து ஈரோட்டு, அதாவது சாரி, இது வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கும் எடுத்துக்காட்டு சொல்லலாம். ஆனால் ஏன் இன எழுத்துக்கள் வேற்றிலை மெய்மயக்கத்தில் இன எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, இங்குக்கு பக்கத்தில் கா வந்திருக்கு, அதனால் இங்கு பங்கம், பஞ்சம், பண்டம், சந்தம், கம்பம், தென்றல், இது எல்லாமே அந்தந்த எழுத்துக்கு பக்கத்து எழுத்துக்குள்ள இன எழுத்துக்களோடு சேர்ந்த மெய் எழுத்து வந்ததுனால இது வந்து இன எழுத்து மெய்மயக்கம்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வேற்றிலை மெய்மயக்கத்துக்கு சொல்லலாம் சார், கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு சொல்ல முடியாது. வேற்றிலை மெய்மயக்கத்துக்கு எப்படி சொல்லலாம்? இப்போ எங்குங்கிறது ஒரு வகையான மெய்யெழுத்து, காங்கிறது ஒரு வகையான மெய்யெழுத்து தானே. அப்போ இது வேறு வேறு மெய்யெழுத்து இருக்கிறதுனால அது வேற்றிலை மெய்யெழுத்துக்கு சொல்லலாம். இது எதுக்காக சார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா இன எழுத்துக்களுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. இன எழுத்துக்கள் பிழையின்றி பேசவும் எழுதவும் நகர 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 வேறுபாட்டினை அறிந்து கொள்ள வேண்டும். எங்கெங்கு இவ்வெழுத்துக்களை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதை இன எழுத்துக்களால் அறியலாம். இதுக்காக சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. நகர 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 வேறுபாட்டினை அறியாமல் எழுதுவதால் ஏற்படும் பிழைகளை மயங்கொலி பிழைகள் என்கிறோம் அப்படிங்கிறோம். சரிங்களா? மயங்கொலி பிழைன்னா அதுதான். இப்போ காலையில் எழுந்திரிச்சு காலையில் எழுந்திரிச்சு இந்த சிறப்புலை போட்டுன்னு வச்சுக்கோங்க, அங்கே பொருள் மாறி போயிடும். காலை, சரிங்களா? காலை மூன்று ஆயிருக்கு. கலை கலை கலை, இது மாதிரி பின்னாடி பார்க்க போகிறோம். மயங்கொலி பிழைகள், அதைத்தான் மயங்கொலி பிழைகள். ஒரே ஓசை ஆனால் எழுத்து வேறு. சரிங்களா? அது மாதிரி இப்போ அறம் ரெண்டு ரா இருக்குது, சின்ன அறம் பெரிய அறம் அப்படிங்கிற நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். இடையின ரகரம் வல்லின ரகரம், ரெண்டு ரகரம் கொண்ட ஒரு அறம் அப்படின்ட்டு இருக்குங்களே. அறம் அப்படிங்கிறதுக்கு என்ன அப்படின்னா சின்ன ரா, அதாவது இடையின ரகரம் போட்டோம்னா இந்த கூர்மையை அறுக்க, அதாவது மரத்தை அறுக்கக்கூடிய அறம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு அறம் அப்படிங்கிறது நற்செயல், வல்லின ரகரம் போட்டோம்னா நற்செயல் அப்படிங்கிறோம் இல்லையா? அது மாதிரி இங்கே வந்து அந்த மயங்கொலி பிழைகளை அறிவதற்காக அந்த இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க, தமிழ் மொழியில் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. நட்பெழுத்துக்கள் இதை பார்த்துக்கோங்க, இதுதான் இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறோம். சரிங்களா? இதுங்கிறது மெய்மயக்கத்தில் இது ஒரு வகை, ஒரு குறிப்பாக கொடுத்துருக்காங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுவரையும் இந்த மெய் மயக்கம்னா என்ன, எந்தெந்த மெய்யெழுத்துக்கள் வந்தால் உடல்நிலை மெய்மயக்கம், எந்தெந்த மெய்யெழுத்துக்கள் வந்தால் வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது கா ச த ப வந்துச்சுன்னா உடல்நிலை மெய்மயக்கம், ரகர லகர வந்துச்சுன்னா அது வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு வரும். இதெல்லாமல் மற்ற 12 எழுத்துக்கள் உடல்நிலையும் வேற்றுநிலை மெய்மயக்கத்துலையும் வரும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் ஈரொற்று மெய்மயக்கம், இரண்டு மெய்யெழுத்துக்கள் ஒரு சொல்லுக்குள்ள இரண்டு மெய்யெழுத்துக்கள் வந்து மூன்றாவது மெய்யெழுத்து மறைந்திருந்தால் அது ஈரொற்று மெய்மயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன எழுத்துக்கள் அதை வைத்து ஒரு மெய்மயக்கம் வருது அப்படிங்கிறோம். இதை வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு உதாரணமாக சொல்லலாம் சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம், ஈரற்று மெய்மயக்கம். ஸோ இதில் தலைப்பு போட்டு ஒரு 10 10 எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. நான் சரியா அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். கொஸ்டின் வந்து இப்போ பின்னாடி கொடுக்குறேன். இந்த இப்போ இயல் 2 முடியும் தருவாயில் இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஸ்டினில் ஒரு கொஸ்டின் தரேன், நீங்கள் அந்த எழுதுங்க. Thank you very much. இந்த சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க.